கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக நம்ம ஜெயிலர் டூ படத்தை பற்றின ட்ரெய்லரை பற்றின விஷயத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கலாநிதி மாறன் கூலி படத்தை வந்து பயங்கர ஒரு சக்ஸஸ் கொடுத்ததை பற்றி நம்ம தலைவர்கிட்ட பேசி பயங்கரமாக வந்து அவரை அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. தலைவருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ட்ரெய்லரை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இந்த மந்த் எண்டில் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டில் நம்ம கூலி படத்தோட சக்ஸஸ் மீட் வைக்க போகிறாங்க. ஸோ அந்த சக்ஸஸ் மீட்டில் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்தோட ட்ரெய்லர் வந்து ஸ்க்ரீனிங் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. நெல்சன் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக டேரக்ட் பண்ணி வச்சிருக்காரு நம்ம ஜெயிலர் டூ படத்தை அப்படின்றத உண்மையான விஷயம். ஸோ இந்த ஓப்பனிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு தரமான சம்பவம் பண்ண போகிறாங்க நம்ம கூலி படத்தோட டீம் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட அந்த ஒரு சக்ஸஸ் மீட்ல ஜெயிலர் டூ படத்தோட அந்த ட்ரெய்லர் லான்ச் பண்றது வந்து ஒரு வெறித்தனமான விஷயம் தான் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக இப்போ ஃபேன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ அதே மாதிரி இந்த விஷயத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நம்ம நெல்சனோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா படத்தில் வேற லெவலில் வரப்போது. அடுத்த பேன் இண்டியா சம்பவமாக காத்துட்டு இருக்குது இந்த ஜெயிலர் டூ படம் அப்படின்றத உண்மையான விஷயம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிலர் படம் வந்து கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பது கோடி வந்து வசூல் பண்ணி ரெக்கார்டு வச்சிருந்துச்சு. ஸோ இப்போ அந்த ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ற விதமா நம்ம கூலி படம் பார்த்தீங்கன்னா நாலு நாள்லயே நானூறு கோடி கலெக்ஷன் பண்ணிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி வந்து டச் பண்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு கூலி படம் அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க. ஏன்னா இன்னும் வர வீக்கெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ் தான். ஸோ இந்த ஹாலிடேஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலி படம் தான் மிகப்பெரிய அளவில் ஓட போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ படத்தோட அந்த ட்ரெய்லர் ஜெயிலர் டூ படத்தோட அந்த ட்ரெய்லர் வந்து நம்மளுக்கு கூலி படத்தோட சக்ஸஸ் மீட்ல லான்ச் பண்ண போறாங்க. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்றேன். Thank you so much.